இப்போ இந்த புதிய ரூபாய் வெளியிடுற விஷயம் வந்து தனிப்பட்ட முறையில் யாருக்கும் தெரியாத வகையில் இது பரம ரகசியமாக வச்சிருந்து தானே வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் நன்மை இருக்கத்தானே செய்யும்.
இப்படி ஒரு பெரிய பில்டப்பு கொடுக்கப்படுகிறது. என்னன்னு கேட்டால், அது எவ்வளவு கச்சிதமாக ரகசியமாக வச்சு இவ்வளவு பெரிய திட்டத்தை இத்தனை கோடி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு திட்டத்தை வெளியிடாம திடீர்னு ஒரு நைட்டில் வந்து ஒரு அறிவிப்பு செய்கிற வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? அவ்வளவு ரகசியம் காத்து அற்புதமாக திட்டத்தை அரங்கேற்றி விட்டார் மோடி, சாதனையின் நாயகன் அப்படியெல்லாம் பல பேர் இன்றைக்கு அவருக்கு பாராட்டு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையா? எந்த அளவுக்கு உண்மை? உங்களுக்கு தெரியாத ரகசியம், எனக்கு தெரியாத ரகசியம், நம்மை போன்றிருக்கிற நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கிற 80-90% மேல் இருக்கிற நடுத்தர மக்கள், ஏழை மக்களுக்கு தெரியாமல் அது பரம ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது உண்மை. ஆனால் யார் யாரெல்லாம் இதிலே பாதிக்கப்பட போகிறார்கள், யாருடைய பணமெல்லாம் மீட்கப்பட வேண்டியது இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோமோ, அப்படிப்பட்ட பெருங்கொண்ட பணக்காரர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய விதத்திலே சொல்லப்பட்டு விட்டது. எல்லாத்தையும் தெரிஞ்சு டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு நன்மை செய்வதற்காகத்தான் இந்த திட்டமே. நாட்டில் எவன் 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 கேடு கெட்டு போனா என்ன, எத்தனை கோடி மக்கள் பாதிக்கப்பட்டா என்ன, பெருங்கொண்ட செல்வந்தர்களுடைய தொடர்பு நமக்கு தேவை, அவனுடைய பணம் நமக்கு தேவைன்னு அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் ரகசியம் கிடையாது. உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி எஸ்பிஐல இருந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. என்ன அந்த அறிக்கையில் என்ன சொன்னாங்க? சில பேர் வந்து பணத்தை வங்கிகள்ல இருந்து மீட்டு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்றால், 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை அரசு தடை செய்ய போவதாக அந்த கசிந்த செய்தியை கேள்விப்பட்டு ஒரு அறிக்கையை சமீபத்தில் ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்பிலே வெளியிடப்பட்டது. இந்த செய்தி நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும்? இது இன்னைக்கு நேற்று உள்ளது, 6-7 மாசத்துக்கு முன்னாடியே கசிஞ்சிருச்சு உங்க திட்டம் என்னங்கிறது. அப்படி சில பேருக்கு மட்டும் போயிருக்கிறது. நல்லா கவனிங்க, நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் போகல, நாட்டில் இருந்த சில பேருக்கு அந்த செய்தி போய் சேர்ந்திருக்கிறது. உடனே அவர்கள் விழித்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் என்று செய்தி வந்துச்சு. இது பரம ரகசியம் ஒன்று. ரெண்டாவது நீங்க சொல்லுங்க, இவர் மேற்கு வங்கத்தில் கல்கத்தாவில் பிஜேபியினுடைய கட்சி சார்பில் மோடியின் அறிவிப்புக்கு சில மணி நேரத்திற்கு முன்பாக 1 கோடி ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை, 1 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள 1000 ரூபாய் நோட்டுகளை கொண்டு போய் வங்கியில கொடுத்து அதை எக்ஸ்சேஞ்ச் பண்றாங்க. எப்ப பண்ணாங்க?
எப்பமோ நடந்ததில்லை இது. இன்னும் சில மணி நேரத்தில் மோடி மக்கள் முன்னால் தோன்றி 500 ரூபாயும் 1000 ரூபாயும் செல்லாது என்று அறிவிக்க போகிறார். அந்த அறிவிப்புக்கு சில மணி நேரத்திற்கு முன்னால் இந்த காட்சி அரங்கேறுகிறது. எப்படி இது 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 சந்தேகப்படாமல் இருக்க முடியுமா? அப்ப நீங்க என்ன பண்ணிட்டீங்க? உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச சரௌண்டிங்ல சொல்லிட்டீங்க, பிஜேபி கட்சிக்காரங்களுக்கு சிக்னல் கொடுத்துட்டீங்க, எல்லாரும் அலர்ட் ஆயிருங்க, இது மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வர போறோம், மாத்திரவன் மாத்திக்க, எக்ஸ்சேஞ்ச் பண்றவன் பண்ணிக்க, தங்கத்தை வாங்குறவன் வாங்கிக்க, நிலத்துல போடுறவன் போட்டுக்க, என்னென்ன வேலை செய்யணுமோ செஞ்சுக்க, அடுத்த அறிவிப்பு வருதுன்னு உடனே அதிரடியாக ஆங்காங்கே அந்த பணம் வேறு வடிவத்தில் மாறிவிட்டது. அழகான உதாரணம். வேற என்ன? அது மட்டுமா? சரி, அவ்வளவு ரகசியமா வச்சு அதுக்கு பிறகு ஒரு நாள் இடைவெளி விட்டு இரண்டாவது நாளில் மக்கள் பேங்க் வழியாக மக்களுக்கு பணத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம். நீங்க அப்படியா நடந்துச்சு? ஆளுக்கு 4000 ரூபாய் தான் தருவோம். அந்த 4000 ரூபாய் கூட அடையாள அட்டை தரணும், அவரு அதனுடைய ஜெராக்ஸை கொண்டு வந்து கொடுக்கணும் எங்களுக்கு, அப்பதான் 4000 ரூபாய் தருவோம். இப்படியெல்லாம் கட்டுப்பாடு வச்சு தானே நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க பொதுமக்களுக்கு. உத்தரப்பிரதேசத்தினுடைய பிஜேபியின் தலைவர் அவருடைய மகள் நளினி போஸ் கொடுக்கிறார். இன்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் கையில 2000 ரூபாய் கட்டுக்களை கட்டுக்கட்டாக வைத்துக் கொண்டு 10 லட்சம் ரூபாயை கையில வைத்துக் கொண்டு இந்த மாதிரி புது பணம் எங்கள்கிட்ட இருக்குன்னு போஸ் கொடுக்கிறார். ஒரு ஆளுக்கு 4000 தானே கிடைக்கும். அவங்க குடும்பத்தில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, 40,000 தானே கிடைக்கும். 10 லட்சம் ரூபாய் கட்டாக பிஜேபியினுடைய மகளுக்கு கிடைத்தது எப்படி? அப்ப ஆல்ரெடி போக வேண்டியவங்களுக்கு எல்லாம் போயிடுச்சு பணம். எங்கெங்க எங்க எப்படி எப்படி பதுக்கணுமோ பதுக்க வேண்டிய வேலைகள்லாம் நடந்துருச்சு. அதனால தான் அந்த அறிவிப்பு வந்த சில மணி நேரத்தில் சில குறிப்பிட்ட செக்டர் அதிலேயே கருப்பு பணத்தை இன்னும் அதிகமாக பெருக்குனாங்க. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு கொண்டு வந்த திட்டம் சில மணி நேரத்தில் பல ஆயிரம் கோடி கருப்பு பணம் கருப்பு பணமாக மாறுவதற்கு அது உதவி செஞ்சது. கோயம்பேடு, சென்னை கோயம்பேடு மாறு எடுத்துக்கோங்க. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இரவுல 8 மணிக்கு அறிவிக்கிறாரு, 12 மணியோடு முடிஞ்சு போச்சுங்கிறாரு. மக்கள் வந்து நிற்கிறாங்க, யாருக்குமே தெரியல. பேருந்து நிலையத்துல எல்லாம் நாங்கள் 500 ரூபா வாங்க மாட்டோங்கிறாங்க. அங்கே போய் மார்வாடி கடை போடுறாரு. 500 ரூபாயை கொண்டு வந்தவங்களுக்கு 300 ரூபா, 500 ரூபாயை தர்றவங்களுக்கு 350 ரூபா, 400 ரூபா அப்படின்னு சொல்லிவிட்டு 500 வாங்கிக்கிட்டு 400 300 ரிட்டர்ன் பண்ணாங்களே. இப்போ இவங்க எல்லாம் இந்த பணத்தை என்ன செய்வாங்க, எப்படி மாற்றுவாங்க? இவங்களுக்கு இருக்கிற பின்புலம் என்ன? ஒரு சாதாரண சாமானியனால் இந்த தொகையை மாற்ற முடியாது என்கிற பொழுது இவர்களுக்கு மட்டும் அதை மாற்றுகிற வாய்ப்பு வசதி எப்படி கிடைக்கிறது? அப்ப உள்ளுக்குள்ள எல்லாம் போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போயிடுச்சு. எந்த பணம் எவ்வளவு கன்வெர்ட் ஆகணும், யார் கைக்கு போகணும், எல்லா வேலைகளும் முன்னமே முடிந்து விட்டது. வந்த உடனே இதை வச்சு எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு எல்லா திட்டமும் போட்டு வைத்து விட்டு அதற்கான அறிவிப்பை செஞ்சுட்டு இப்ப என்னமோ பரம ரகசியமா வந்துச்சு, யாருக்கும் தெரியாம வந்துச்சு என்று மக்களுடைய காதில் பூ சுற்றி கொண்டிருக்கிறார்கள்.